அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மாதிரி பண்டிகைகள் வரும்போது பூஜையோடு சேர்ந்து சில பரிகாரங்களும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வருடத்திற்கு ஒரு நாள் மட்டுமே வருகின்ற ஒரு அற்புதமான நாள் இந்த மாதிரி நாட்கள். அந்த நாட்களில் நாம் இந்த பரிகாரங்களை செய்யும்போது ஒரு வருடம் முழுவதும் நமக்கு ஐஸ்வர்யம் என்பது ஏற்படும். இந்த ஒரு பரிகாரம் என்பது நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கும் பண வரவை வந்து பெருக்கச் செய்வதற்கும் இந்த பரிகாரம் பயன்படும். என்ன செய்யணும் அப்படின்றத தெளிவாக நிதானமாக சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி அன்று, அதாவது ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமக்கு வளர்பிறை சதுர்த்தி வருது. அந்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகின்றது. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் விநாயகரை கொண்டு வந்து பூஜை செய்வது இதெல்லாம் ஒரு முறை. இதை பற்றி நாம் தனி பதிவு பார்க்கலாம். அந்த ஒரு பூஜையோடு சேர்த்து இந்த ஒரு பரிகாரத்தையும் நாம் செய்யணும். இந்த பரிகாரத்திற்கு தேவையானது ஒரு சிகப்பு துணி மற்றும் ஒரே ஒரு கோமதி சக்கரம். அது பெருசு சின்னது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அடுத்து வந்து பாக்கு, அதாவது கொட்டை பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொட்டை பாக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா முழுமையான பாக்கு. கொட்டை பாக்கு அப்படின்னாலே முழுமையாக தான் இருக்கும். அதைத்தான் வந்து கட் பண்ணி காய வச்சு நாம் வந்து இப்போ பயன்படுத்துகின்ற பாக்கு. அதனால் இந்த கொட்டை பாக்கு தான் இந்த பரிகாரத்திற்கு நாம் பயன்படுத்தணும். இதை வந்து போகா அப்படின்னு சொல்லுவாங்க, கொட்டைப்பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஈரப்பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர்களில் இதற்கு என்ன பெயர் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாமளும் வந்து தெரிந்து கொள்ளலாம். அது வந்து ஒன்றே ஒன்று இருந்தால் போதுமானது. பூஜை கடைகளில் இந்த கொட்டைப்பாக்கு என்பது நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து இந்த ஒரு பரிகாரம் அப்படின்றது பதினோரு நாட்கள் சுவாமி இடத்துல அப்படியே இருக்கணும். அதனால் வந்து நீங்கள் அதை வந்து எடுக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு இடம். இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி பூஜையை வந்து பூஜை அறையிலேயே நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பூஜை அறையிலேயே இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையோடு சேர்த்து ஒரு தட்டில் வந்து தனியாக இதை வச்சுடுங்க. பதினோரு நாட்களுக்கு எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்போ நவராத்திரி அப்படின்னா ஒன்பது நாட்கள் கொண்டாடுவாங்க. அதே மாதிரி ஸ்ரீராம நவமி கூட ஒன்பது நாட்கள் கொண்டாடுவாங்க. அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி கூட விநாயக நவராத்திரிகள் அப்படின்னு பதினோரு நாட்கள் வந்து கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி விநாயகர் நவராத்திரிகள் அப்படின்னு இதற்கு பெயர். அதனால் இந்த ஒரு பூஜையை வந்து பதினோரு நாட்கள் நாம் செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போ வந்து பெண்கள் செய்கிறீங்க, இடையில இடையூறு வந்துடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் இருக்கின்ற உங்கள் கணவர், குழந்தைகள் அவர்கள் இடத்தில் சொல்லி செய்ய சொல்லணும். இந்த ஒரு பூஜைக்கு நாம் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதையே நமஹா. ஓம் கம் கணபதையே நமஹா. பீஜ அக்ஷரங்கள் வரும்போது குரு முகத்தகா நாம் வந்து உபதேசம் பெற்று நாம் வந்து அதை உபதேசம் செய்ய வேண்டும், அதாவது உச்சாடனம் செய்ய வேண்டும். ஆனால் இதில் பீஜ அக்ஷரங்கள் கிடையாது. ஓம் அப்படின்றது பிரணவ மந்திரம், கம் அப்படின்றது வந்து விநாயகருடைய மந்திரம். அதனால் வந்து இதை வந்து எல்லாருமே வந்து உச்சரிக்கலாம். ஓம் கம் கணபதையே நமஹா அப்படின்ற நாமத்தை தினம்தோறும் நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிக்கணும். இது ஒரு முறை. அடுத்து ஒரு சிகப்பு துணி, ஒரு கோமதி சக்கரம், ஒரு கொட்டைப்பாக்கு, இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சு உங்கள் வீட்டில் வந்து தினம்தோறும் பூஜை செய்கின்ற விநாயகர் இருந்தால் அவருக்கு எதிரிலையோ, அல்லது வந்து நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வாங்கிட்டு வருவீங்க இல்லையா, அங்கே வந்து ஒரு பக்கமாக எடுத்து இதை வந்து வச்சுடுங்க. முதல் நாள் ஒரே ஒரு மோதகத்தை நீங்கள் வந்து விநாயகருக்கு நைவேத்தியமாக வைக்கணும். அதாவது நீங்கள் பூஜை செய்யும்போது மோதகங்கள் நிறைய செய்து விநாயகருக்கு வைப்பீங்க, அது வேற கணக்கு. ஆனால் இந்த பரிகாரத்திற்காக இந்த பரிகார தட்டு எங்கே இருக்கோ அதற்கு எதிரில் ஒரே ஒரு மோதகத்தை நைவேத்தியமாக விநாயகருக்கு வச்சிடணும் வச்சிடணும். நூற்றி எட்டு முறை வந்து இப்போ சொல்லப்பட்ட மந்திரத்தை உச்சரிக்கணும். காலையில் வந்து செய்வது ரொம்ப சிறப்பு. அதனால் காலையில் செய்யுங்க, நேரம் என்பது கிடையாது. அடுத்து இரண்டாவது நாள் இதே மாதிரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிக்கணும். ரெண்டு மோதகத்தை நைவேத்தியமாக வைக்கணும். மூன்றாவது நாள் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். மூன்று மோதகத்தை நைவேத்தியமாக வைக்கணும். எல்லாம் நல்லா இருக்குதுமா, தினம்தோறும் மோதகம் நைவேத்தியமாக வைக்கணும், நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா சில பரிகாரங்களை நாம் செஞ்சு தான் ஆகணும். இந்த பரிகாரத்திற்கு நாம் உள்ள பூரணம் அப்படின்றத நாம் வந்து செய்வோம். இந்த பூரணத்தை பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சேராக ஒரு பதினோரு நாட்களுக்கு கூட நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து உடத்தக்கல்ல இருக்கு இல்லையா, ஒச்சக்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. சட்னிக்கெல்லாம் நாம் அரைப்போமே, எங்கள் பகுதிகளில் இதை வந்து உடைத்த கல்லை, ஒச்சக்கல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் பகுதியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்றத சொல்லுங்கள். அதை வந்து கூட நீங்கள் பொடி செய்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு பொடி செய்து ஏலக்காய் தூள் இதை வந்து நீங்கள் ஒரு பல்காக தயார் பண்ணி வச்சுட்டு கூட பூரணத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தினம்தோறும் ஒரு ஸ்பூன் இந்த மோதகத்தில் வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மோதகம் ரொம்ப ஈஸி தான். அரிசி மாவு நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தினம்தோறும் கொஞ்சம் மோதகத்தை வந்து நீங்கள் த அதாவது தண்ணீர் விட்டு அந்த மாவை நல்லா கரைச்சிக்கோங்க. வானொலியில் அந்த தண்ணீர் கலந்த மாவை விட்டிங்கன்னா அப்படியே கலரிட்டே இருந்தீங்கன்னா உருண்டையாக மாறும். அதை அப்படியே நீங்கள் மோதகம் மாதிரி செஞ்சுட்டு அதே வாணலியில் ஒரு தட்டு வச்சு அதற்கு மேலே இந்த ஒரு மோதகத்தை வச்சு மூடிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே ஆவிலேயே வந்து வெந்துடும். இந்த ப்ராசஸ் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஈஸியாக நீங்கள் மோதகம் தயார் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். முதல் நாள் விநாயகர் சதுர்த்தி நீங்கள் செய்வீங்க, அதோடையே சேர்த்து ஒன்றை தனியாக செஞ்சு வச்சுடுங்க. ரெண்டாவது நாள்லேருந்து இந்த மாதிரி முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து முதல் நாள் ஒன்று வச்சிங்க, ரெண்டாவது நாள் ரெண்டு, மூன்றாவது நாள் மூன்று, நான்காவது நாள் நான்கு, இப்படி வச்சுட்டே வாங்க. அந்த நைவேத்தியத்தை வீட்டில் இருப்பவர்களே வந்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி பதினோரு நாள் வந்து நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்க. தூப தீப ஹாரதி நைவேத்தியம் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்க. இந்த பதினோராவது நாளும் பூஜை செஞ்சுட்டு பன்னிரெண்டாவது நாள் இதை மூட்டை கட்டி நீங்கள் வந்து பணம் வைக்கின்ற இடத்துல வந்து வச்சுடுங்க. அதற்கு பிறகு கூட தினம்தோறும் இந்த மந்திரத்தை வந்து ஒரு இருபத்தி ஓரு முறையோ ஐம்பத்தி ஓரு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ தினம்தோறும் உச்சரிப்பது ரொம்ப சிறந்தது. முடிந்த அளவு உச்சரிங்க. உங்களுக்கு என்னெல்லாம் டவுட் ஏற்படுமோ அதை ஓரளவுக்கு நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். இதற்கு மேற்பட்டும் உங்களுக்கு டவுட் ஏற்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எல்லாருக்கும் நான் பதில் கொடுக்குறேன். ஏன்னா இந்த பரிகாரத்தை எல்லாரும் செய்து பயன் பெறணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து பண நெருக்கடி வந்து நீங்கும், அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். பணத்தினால நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஒரு வருடத்திற்கு இருக்காது அப்படின்னா பதினோரு நாள் நாம் இதை சுலபமாக செய்யலாம் இல்லையா? அதனால் எல்லாருமே இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. நமக்கு தேவையானது ரெண்டு தான். ஒரே ஒரு கோமதி சக்கரம், ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு, சிகப்பு துணி. இந்த மோதகம்தான் தினந்தோறும் நம்ம வந்து ஏறுமுகமாக ஏற்றிக்கொண்டே போகணும். மந்திரத்தை ஜபம் செய்யணும், அவ்வளவுதான். லாஸ்ட் நாள் மூட்டையை வந்து கட்டி பீரோவில் வச்சுடணும். இவ்வளவே தான் பரிகாரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அரிய அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.